உனக்கு என்ன வேணும் பட்டுப்பூச்சி? இது என்ன பண்ணுது பட்டுப்பூச்சி? என்ன பண்ணுது?
ஒன்றுமே இல்லைப்பா. என்ன வேலைக்காகாதுப்பா.
ம்.
உட்கார பார்த்தா மீன் சாப்பிட்டுருக்கணும். உட்கார.
ராஜராஜ சோழன் நான், இனியாலும் காதல் தேசம் நீதான் பூவி.
அந்த ராமத்தே.
அடடா, உனக்கு என்ன வேணும் பட்டுப்பூச்சி?
தண்ணி சுத்தாமல் இந்த இழுத்து தண்ணி சுத்தாமல் இருந்தால் தான் மாட்டுக்காது. சுற்றி தண்ணி.
அவரு மீன் பிடிக்கிறாரு.
இவர்
எனக்கு இந்த இயற்கையை பிடிச்சிருக்கு. என்ன இந்த பட்டுப்பூச்சி பிடிச்சிருச்சு.
முன்னால் முன்னால்
பட்டுப்பூச்சி, பட்டுப்பூச்சியோட அன்பு தூண்டில்ல நான் இப்போ மாட்டிக்கிட்டு இருக்கேன். ஆ, என்ன அழகு இது! வந்து செங்கலாத்தி என்னமோ செம்பலாத்தி என்னமோ சொல்லுவாங்களே அதுக்கு.
நோக்கு கலர் பட்டாம்பூச்சி வேணுமா? அங்கே தான் கலர் கலராக இருக்கிற இடத்துல பட்டாம்பூச்சி.
ஆ, அதுக்கு பேரே வண்ணத்து பூச்சி. அது என்ன கலர் பட்டு பூச்சி?
வண்ணத்து பூச்சி. அதுக்கு ஒரு பாட்டு பாடிட்டானப்பா.
ம்.
வண்ணத்து பூச்சி.
ராஜராஜ சோழன் நான், இணையாளும் காதல் தேசம் நீதான் பூவே பூவே.
நீங்க
ஓ, காற்று நிறைய அடிக்குது. அதனால் நீ கொஞ்சம் செடிகள் கூட ஓய்விடு.
ரொம்ப காற்று
இறங்கிக்கோ. இறங்க மாட்டேங்கிறியா?
சரி, பட்டுப்பூச்சியும் காவிரி ஆறும்னு ஒரு கதை போடுவோம்.
காவிரி ஆற்றில் சென்று.